Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Guruji வணக்கம். இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது எனக்கு மூக்கு துவாரத்தில் அந்த ஆரம்ப பகுதியில் ஆரம்பித்து அடிவயிறு வரைக்கும் போகிற மாதிரி இருக்குது. திரும்ப நான் மூச்சு வெளியேற்றும் போது அடிவயிற்றுல ஆரம்பித்து அப்படியே மார்பு, தோள்பட்டை, திரும்ப மூக்கு துவாரம் வந்து வெளியே போகிற மாதிரி இருக்குது. இது கரெக்டு தானா? இப்படிதான் வருமா? அதே மாதிரி ஆக்சுவலாக மூச்சு எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுது, அதுக்கு விட தேவையா இல்லை வெறும் மூச்சை மட்டும் கவனிச்சா போதுமா? குருஜி, அதே மாதிரி நான் இப்போ மூச்சை கவனிக்கும் போது வழக்கமாக நான் மூச்சு விடுறத விட கொஞ்சம் மெதுவாக பண்ணுற மாதிரி இருக்குது. இது கரெக்டு தானா?
முத்துகுமார் திருச்சியிலிருந்து ஆத்ம Vipassana தியானி. ஒரு மூன்று கேள்விகள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணும் பொழுது மூச்சானது வந்து மூக்கு துவாரத்தில் ஆரம்பித்து அடி வயிறு வரைக்கும் போகுது. மீண்டும் வெளியில் வரும்போது அடி வயிற்றுலேருந்து ஆரம்பித்து தோள்பட்டை வழியாக அப்படியே வந்து மூக்கு வழியாக வெளியில் போகிற மாதிரி இருக்குது. இது சரியான்னு கேட்டிருக்கீங்க. இது சரிதான், நீங்கள் பண்ணுறது கரெக்டு தான். அடுத்தது ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக அது எங்கே ஆரம்பித்து எங்கே முடியும்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா தேவையில்லைன்னு? தெரிஞ்சிக்க தேவையில்லை. நீங்கள் இது ஆள் ஆளுக்கு மாறுபடும். உடம்புல வாதப்பித்த சிலேத்துவத்தோட அளவு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். கிரக கோளாறு திசையிருப்புக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அதனால் அதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை, அதை விட்டுருங்க. மூணாவதாக ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. மூச்சை நான் அந்த மாதிரி கவனிக்க ஆரம்பிக்கும் போது வழக்கமாக மூச்சு விடுறதை விட மூச்சானது வந்து ரொம்ப கம்மியாக போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அப்படி தான் போகும். நீங்கள் எப்போ மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போ மூச்சு கம்மியாக போகும். நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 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 மூச்சே இல்லாமல் நின்று போயிடும். மூச்சே இல்லாமல் நின்று போயிடணும்னு செத்து போயிடும்னு நினச்சிக்காதீங்க, சாகலாம் மாட்டீங்க. அந்த ஆழ்ந்த இதுக்கு போயிடுவீங்க. ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு தடவை மூச்சு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு மூச்சை கம்மியாக சுவாசிக்கிறானோ அந்த அளவுக்கு ஆயுட்காலம் அதிகமாகும். சித்தர்கள்லாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களோட குருநாதர்லாம் ஒரு கடப்பை சச்சிதானந்த பரமஹம்சர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெடிகாலம் நாலு மணிக்கு மூச்சு இழுத்தாங்கன்னா நாளைக்கு வெடிகாலம் நாலு மணிக்கு தான் மூச்சு வெளியில் விடுவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி பல்வேறு சித்துக்கள் கிடைக்கும். ஸோ மூச்சை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சோன்னா மூச்சோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிடும். நார்மலாக போகிற வேகம் குறைஞ்சி ஒரு சில டைம் நின்று போன மாதிரி இருக்கும். ஒரு சில நின்று போச்சு நின்று போச்சு காணாம, அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. எல்லாம் சரியாக தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?